திதி சூன்யம் பரிகாரம் பண்ணுறதுனால பலரோட வாழ்க்கை சூப்பராக சிறப்பாக மாறிக்கிட்டு இருக்குங்க. உங்களோட வாழ்க்கையும் சிறப்பாக மாறணுமா? இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பூஜ்ஜியம், ஒன்றுமே இல்லாதது. அப்போ நம்ம பிறந்த திதி நமக்கு பூஜ்ஜியமாக இருக்கும்பொழுது, நமக்கு ஒரு எஃபெக்ட்டுமே தராத போது, நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ முயற்சி செய்தாலும் நம்ம வாழ்க்கையில் அந்த சில சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒற்றை மண்ணு தான் ஒட்டும், விளக்கெண்ணெய் ஊற்றிக்கிட்டு இல்லைங்க, எந்த எண்ணெய் ஊற்றி ஒட்டிக்கிட்டு போட்டாலும் உருண்டு பிறனாலும் ஒற்றை மண்ணு தான் ஒரட்டும்னு ஒட்டும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இது என்னென்னா சொல்லிட்டு அவங்க போய் லைஃப்பில் டெவலப் ஆகிறாங்க, சூப்பராக டெவலப் ஆகிறாங்க. இதை வச்சு பலர் வந்து ஜாதகம் தெரியலனாலும், உண்மையாக சொல்கிறாங்க, ஜாதகம் தெரியலனாலும் இவங்க இதை வச்சு அவங்க சொல்லி கொடுத்து இவங்களுக்கு அதை செய்ய சொல்லி இவங்களும் வருமானம் சம்பாதிக்கிறாங்க. இது நல்ல விஷயந்தான். அது வருமானம் சம்பாதிக்கிறது நல்ல விஷயந்தான், தப்பு கிடையாதுங்க இதில். ஏன்னா ஒருத்தவங்க லைஃபே அங்கே சேஞ்ச் ஆகுது. என்னைக்கு பரிகாரம் பண்ணி என்ன பண்ணணும் நீங்கள் அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்க அதை பண்ணிவிட்டு அவங்க வாழ்க்கையை மாறும்போது அவங்களும் சொல்லுவாங்கப்பா, நீ நீ நல் ரொம்ப நல்லா இருக்கணும்ப்பா, வாழ்க்கையில் ரொம்ப நல்லா இருக்கணும், என் வாழ்க்கை இப்போ நல்லா இருக்குப்பா, பெட்டராக இருக்குப்பா அப்படின்னு அவங்க சொல்லும் போது நீங்கள் வாங்கின அந்த பணம் நூறு இரநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் கூட பெருசு இல்லைங்க. அவங்க வாழ்த்துவாங்க பாருங்கள், அந்த வாழ்த்து அந்த புண்ணியம் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. திதி சூன்யம் பரிகாரம் பண்ணுறதுனால பலரோட வாழ்க்கை சூப்பராக சிறப்பாக மாறிக்கிட்டு இருக்குங்க. உங்களோட வாழ்க்கையும் சிறப்பாக மாறணுமா? இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது என்னங்க திதி சூன்ய பரிகாரம் அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம திதி நம்ம பிறக்கிறது வந்து கிழமை பார்க்குறோம். நம்ம நார்மலாக என்ன பார்க்குறோம்னா, ஒரு எந்த கிழமையில பிறந்தோம், திங்கள் செவ்வாய் புதன் இந்த கிழமையில பா பிறந்தோம் நம்ம பார்க்குறோம், சரிங்களா? அடுத்தது நம்ம தேதி பார்ப்போம். பதிமூணாம் தேதி பிறந்தோம், பத்தாம் தேதி பிறந்தோம், இருபத்தாம் தேதி பிறந்தோம், இது ஒரு தேதி பார்ப்போம் நம்ம. சரி, மாதம், இதெல்லாமே முக்கியமான பார்த்துட்டு இருப்போம். நம்ம பர்த்டே செலப்ரேஷனும் அது மாதிரி தான் பண்ணுவோம். திதின்ற வார்த்தை அதிகமாக யூஸ் பண்ணுறது எங்கே யூஸ் பண்ணுவோம்னா, ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து திதி கொடுக்கணும்னு யூஸ் பண்ணுவோம். அதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவோமான்னு பார்த்தீங்கன்னா, நிறைய செலப்ரேஷன் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் திதியை வச்சு. செலப்ரேஷன் என்னங்க பண்ணுறோன்னு கேட்குறீங்களா? சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி. சதுர்த்தி என்னதுங்க? நாலாவது நாள். அதாவது கிழமைங்கிறது சூரியன் இருக்காங்க, அவங்கள சுற்றி பூமி சுற்றி வராங்க, சூரியனை சுற்றி பூமி சுற்றி வராங்க பார்த்தீங்களா? இதை பேஸ் பண்ணது கிழமைகள். பூமி இருக்காங்க, பூமியை சுற்றி நிலவு வராங்க. இது வந்து திதி. இது வந்து தமிழ் கேலண்டர், இங்கிலீஷ் கேலண்டர்னு சொல்லுவாங்க. எல்லாமே ஒரே கேலண்டர் தான், அதாவது எல்லாமே தமிழ் கேலண்டர் தான். இதில் தமிழ் கேலண்டரும் வச்சுப்போமே, நம்ம இப்படி வச்சுப்போம், தமிழ்னே வச்சுப்போம். சரி, தமிழ் கேலண்டரை பேஸ் பண்ணி நம்ம நிறைய செலப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நிறைய பண்டிகைகள் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இப்போ சொன்னோம் பார்த்தீங்களா, விநாயகர் சதுர்த்தி. அப்புறம் சஷ்டி அன்னைக்கு விரதம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. சஷ்டி அன்னைக்கு விரதம் இருந்தால் ரொம்ப நல்லது. சஷ்டி அதாவது அமாவாசையிலிருந்து வரக்கூடிய அடுத்த பதினாலு பதினாலு நாட்கள் ப்ளஸ் ஒன்று, பௌர்ணமிலேருந்து வரக்கூடிய அடுத்த பதினாலு நாட்கள் ப்ளஸ் ஒன்று, இதுதாங்க நம்ம திதின்னு சொல்கிறது.
கோகுல அஷ்டமி, கிருஷ்ணர் பிறந்த நாள் அதை கோகுல அஷ்டமி, ராம நவமி, இந்த மாதிரி பல திதிகளை நம்ம ஈவன் பௌர்ணமிங்கிறதே ஒரு திதி தான், அமாவாசைங்கிறதும் ஒரு திதி தான். இதெல்லாமே நம்ம செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம பிறந்ததும் ஒரு திதியில தான் பிறந்திருக்கிறோம். நம்ம ஜாதகம் கணிச்சிருந்தீங்கன்னா அதில் போட்டிருப்பாங்க, இந்த திதியில் பிறந்திருப்பீங்க, அஷ்டமியில் பிறந்திருப்பீங்க, நவமியில் பிறந்த, இது ஒரு திதியில் பிறந்திருப்பீங்கன்னு போட்டிருப்பாங்க. இந்த எந்த திதியில் திரும்ப நம்ம பிறந்திருப்போம்? நம்ம முன்னோர்கள் யாரோ ஒருத்தங்க இறந்த திதியில் நம்ம பிறந்திருப்போம். உங்கள் தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா, இல்லை உங்கள் அப்பா அம்மா கொஞ்சம் வயசானவங்க அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கேட்டு பாருங்கள். அவங்களோட அப்பா அம்மா யாராவது வந்து அந்த திதியில் பொ இறந்துருப்பாங்க, அதே திதியில் நம்ம பிறந்திருப்போம். இதுதான் பரம்பரை ஜீன் சொல்கிறாங்களா பார்த்தீங்களா? சயின்ஸில் என்ன சொல்கிறாங்க? ஜீன் வருது அப்படி சொல்கிறாங்க பாருங்கள். இதுவும் அதே மாதிரி தான். இது ஒரு ரொம்ப சூட்சமமானது. சரி, இப்போ அந்த திதியில் பிறந்தாச்சு, இப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? அதை மாற்ற முடியாது. சரி, இப்போ என்ன பண்ண முடியும்? திதி சூன்யமாக இருக்கும் பலருக்கு, நிறைய பேருக்கு திதி சூன்யமாக இருக்கும். சூன்யம் என்றால் ஜீரோ, பூஜ்ஜியம், ஒன்றுமே இல்லாதது. அப்போ நம்ம பிறந்த திதி நமக்கு பூஜ்ஜியமாக இருக்கும்பொழுது, நமக்கு ஒரு எஃபெக்ட்டுமே தராத போது, நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ முயற்சி செய்தாலும், நம்ம வாழ்க்கையில் அந்த சில சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒற்றை மண்ணு தான் ஒட்டும், விளக்கெண்ணெய் ஊற்றிக்கிட்டு இல்லைங்க, எந்த எண்ணெய் ஊற்றி ஒட்டிக்கிட்டு போட்டாலும் உருண்டு பிறனாலும் ஒற்றை மண்ணு தான் ஒரட்டும் ஒட்டும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இது என்னென்னா, நம்ம எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் என்ன பண்ணாலும் நமக்கு அந்த அந்த விஷயத்தில் பெரிய சக்ஸஸ்னு கிடைக்காது. சரி, பெரிய சக்ஸஸ் பார்க்க முடியாது. சிலர் வந்து அதை பண்ணியிருப்பாங்க, திதி சூன்யத்துக்கு பரிகாரம் பண்ணியிருப்பாங்க. என்னங்க திதி சூன்ய பரிகாரம்னு சொல்கிறீங்க, நான் எத்தனையோ ஜோதிடர்களை போய் பார்த்துருக்கேன், நானே ஜோதிடராக இருக்கிறேன், இதுவரைலாம் அந்த திதி சூன்ய பரிகாரம்க்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்தது கிடையாது, அவ்வளோ விஷயங்கள் பண்ணது கிடையாது, நீங்கள் என்ன இவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க? உண்மையாங்க, ஈவன் நீங்கள் ஜோதிடராக இருந்தாலும் ஜோதிடராக இருந்தாலும் நீங்கள் ஜோதிடம் அடிக்கடி போய் பார்த்தவங்களா இருந்தாலும் எனக்கு ஜோதிடத்தில் மேலே நம்பிக்கை இல்லைன்னு நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, இந்த திதி சூன்ய பரிகாரம் பண்ண நிறைய பேர் வாழ்க்கையில் சூப்பராக டெவலப் ஆகி வந்துக்கிட்டு இருக்காங்க. சரி, சரிங்களா? இப்போ இதுக்காக என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? திதி சூன்ய பரிகாரத்துக்கு சில பரிகார கோயில்கள் இருக்குது. தாராளமாக நிச்சயமாக அந்த கோயில்கள் போயிட்டு வரலாம். அதே மாதிரி பஞ்சபட்சி சாஸ்திரம்னு ஒரு அருமையான சாஸ்திரம் இருக்குங்க. இந்த சாஸ்திரத்தில் நம்ம நட்சத்திர பட்சி இருக்கு பாருங்க, நட்சத்திரம் நம்ம பிறந்த நட்சத்திரம் இருக்கு பாருங்க, அதை பேஸ் பண்ணி பட்சி என்ன பட்சின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம பெயருக்கான பட்சி எதுன்னு தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக திதி சூன்ய பரிகாரம் பண்ணுறதுக்கு எந்த பட்சி திதி பட்சின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பட்சி என்னைக்கு அரசில் இருக்காங்க, அந்த பட்சி என்னைக்கு ஊன் ஊனில் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்தில் நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்ம பிறந்த திதியும் வளர்ப்பிறை தேய்பிறை அதுக்கு தகுந்த மாதிரி திதி வரும், சரிங்களா? அந்த திதியும் நம்ம பட்சி அதிகார பட்சியாக இருக்கும்போது ஊன் நேரத்தில் நம்ம அந்த பரிகாரம் செய்யும் போது திதி சூன்ய பரிகாரம் முழுமை அடைகிறது.
அதாவது திதி சூன்யமாக இருந்தது முழுமை அடைஞ்சு, இப்போ முழுமைனா அது பரிகாரம் முடிச்சிட்டோம், இப்போ சூன்யத்துலேருந்து வெளியில் வந்துட்டாங்க. இப்போ அந்த திதி நமக்கு ஒர்க்காக ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஒரு பரிகாரம் பண்ணும்போது எக்கச்சக்கமான, நான் இன்னொன்று ஒரு விஷயம் சொல்கிறேங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், உங்கள் ஃபேமிலியில் இருக்கும் எல்லாருக்குமே நீங்கள் அதை கரெக்டாக கண்டுபிடிச்சி அது நீங்கள் அவங்களுக்கு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பரிகாரம் பண்ண பிறகே எல்லாரோட லைஃபும் முன்னேறது நீங்கள் உங்கள் கண் முன்னாடி பார்க்கலாம், உங்கள் லைஃபும் முன்னேறது நீங்கள் உங்கள் நீங்கள் உணர்ந்து பார்க்கலாம். அவ்வளோ பெரிய விஷயங்க அது திதி சூன்ய பரிகாரம். இதை வச்சே நீங்கள் நிறைய பேர் வந்து ஜோதிடர்கள் நம்ம டீமில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஓகே இவங்களுக்கு எல்லா ப்ராப்ளமும் இருக்குது, என்னென்னமோ ப்ராப்ளம் இருக்குது, என்ன பண்ணாலும் சரியாக மாட்டேங்குது, இந்தாங்க திதி சூன்ய பரிகாரம்னு சொல்கிறதில்ல. இந்த நாள் அன்றைக்கி இந்த கோயில் போய் போயிட்டு வாங்க, இல்லைன்னா இந்த இந்த நாள் அன்றைக்கி இந்த அம்மா இந்த உங்களுடைய அந்த திதி சூன்யத்துக்கான தெய்வங்களும் இருக்குங்க சொல்லிவிட்டு அவங்க போய் லைஃப்பில் டெவலப் ஆகிறாங்க, சூப்பராக டெவலப் ஆகிறாங்க. இதை வச்சு பலர் வந்து ஜாதகம் தெரியலனாலும், உண்மையாக சொல்கிறாங்க, ஜாதகம் தெரியலனாலும் இவங்க இதை வச்சு அவங்க சொல்லி கொடுத்து இவங்களுக்கு அதை செய்ய சொல்லி இவங்களும் வருமானம் சம்பாதிக்கிறாங்க. இது நல்ல விஷயந்தான், அது வருமானம் சம்பாதிக்கிறது நல்ல விஷயந்தான், தப்பு கிடையாதுங்க இதில். ஏன்னா ஒருத்தவங்க லைஃபே அங்கே சேஞ்ச் ஆகுதே. இப்போ ஜோதிடம் பார்க்குறோம், ஜாதகம் எதுக்கு பார்க்குறாங்க அவங்க? இன்னொருத்தவங்களோட லைஃப்பை சேஞ்ச் தான் சம்பாதிக்கிறதுக்காக மட்டும் நினைக்காதீங்க. சம்பா சம்பாதிக்கணும்னு நினச்சா எவ்வளோ வேலைகள் இருக்குது, சரிங்களா? மற்றவங்களோட லைஃப் நம்ம மூலியமாக டெவலப் ஆகுது அப்படின்னா நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், ஆத்ம திருப்தியாக இருக்கும்ல. அந்த ஆத்ம திருப்திக்காக தான் எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? அந்த மாதிரி நீங்களும் இதை தெளிவாக கற்றுக்கிட்டு மற்றவங்களுக்கு எப்படி திதி சூன்ய பரிகாரம் முதல்ல உங்களுக்கு செஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு எப்படி பார்த்து சொல்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அவங்களுக்கு சொல்லி கொடுத்து, உங்கள் ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்கன்னா நீங்கள் you can earn some, ஒரு எவ்வளோ அமௌண்ட்டு அவ்வளோனாலும் வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஃப்ரீயாக, ஆனால் முக்கியமாக ஒரு விஷயம் கவனிச்சுக்கோங்க, ஃப்ரீயாக மட்டும் யாருக்கும் சொல்லாதீங்க. அட்லீஸ்ட் ஒரு நூறுரூபா இரநூறுபாவது வாங்கிக்கோங்க அட்லீஸ்ட், சரிங்களா? ஏன்னா இலவசமாக சொல்கிற எந்த விஷயத்துக்குமே இந்த உலகத்தில் இப்போ இருக்கக்கூடிய கலிகாலத்தில் அதிகமாக மதிப்பு யாரும் கொடுக்கறதில்ல. அதே மாதிரி இன்னொன்று, நம்மளாக போய் வாலண்டியராக போய் சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், எப்போ உனக்கு இந்த மாதிரி இருக்குப்பா, இந்த மாதிரி இருக்குப்பா, சொந்த பையனாக இருக்கட்டும், சொந்த பொண்ணாக இருக்கட்டும், சொந்த ஹஸ்பண்டாக இருக்கட்டும், சொந்த ஒய்ஃபாக இருக்கட்டும், யாரானாலும் இருக்கட்டும், நம்மளே வாலண்டியராக போய் சொல்லும்போது அவங்க மதிக்க மாட்டாங்க. நம்ம இப்போ சிதி சூன்ய பரிகாரம் செஞ்சுட்டோம், நம்ம லைஃப்பில் ஏதோ நல்ல சேஞ்சஸ் இருக்குது, இப்போ அவங்களே வந்து கேட்பாங்க, என்னப்பா பண்ண, ஏதோ லைஃப்பில் சேஞ்ச் இருக்குது, நல்லபடியாக இருக்குது, நீ பிஸ்னஸ் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருந்த, இப்போ பிஸ்னஸ் நல்லா போயிட்டுருக்கு, இப்போ வேலைக்கு போகிறதுக்கே யோசிச்சுட்டு இருந்தேன், வேலையே கிடைக்காம உட்காந்துருந்தேன், சும்மா வீட்டுக்கு உட்காந்துருந்தேன், இப்போ என்னென்னா திடீர்னு ஒரு வேலை கிடச்சிட்டு நல்ல சம்பளத்தில் வேலைக்கு போயிட்டுருக்க, வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனையோடு இருந்தேன், இப்போ பிரச்சனைலாம் இல்லாமல் சும்மா சாதாரணமாக ஜாலியாக இருக்கிற. இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் நமக்கு மாற்றங்கள் வரும்போது மற்றவங்க நம்மக்கிட்ட கேட்கும்போது, அப்போ நான் ஒரு விஷயம் பண்ணேன், அதனால எனக்கு நடந்துச்சு, உங்களுக்கும் வேணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்கள் என்ன பண்ண சொல்கிறேன். தீசூன்ய பரிகாரம் முழுசாக சொல்லித்தர வேண்டாம். என்றைக்கு பரிகாரம் பண்ணி என்ன பண்ணணும் நீங்கள் அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்க அதை பண்ணிவிட்டு அவங்க வாழ்க்கையை மாறும்போது அவங்களும் சொல்லுவாங்கப்பா நீ நீ நல் ரொம்ப நல்லா இருக்கணும்ப்பா, வாழ்க்கையில் ரொம்ப நல்லா இருக்கணும், என் வாழ்க்கை இப்போ நல்லா இருக்குப்பா, பெட்டராக இருக்குப்பா அப்படின்னு அவங்க சொல்லும்போது நீங்கள் வாங்கின அந்த பணம் நூறு இரநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் கூட பெருசு இல்லைங்க. அவங்க வாழ்த்துவாங்க பாருங்கள், அந்த வாழ்த்து அந்த புண்ணியம் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம்.
இன்னொருத்தவங்களோட லைஃப் நம்ம மூலியமாக டெவலப் ஆகுது, இன்னொருத்தவங்களோட லைஃப் நம்ம மூலியமாக நல்லா இருக்குது, அவங்க கடன் பிரச்சனைலாம் தீர்ந்து போகுது, எல்லாம் நல்லா இருக்காங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க, குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்காங்கனாலே அவங்க இப்போ மட்டும் இல்லைங்க, அவங்க அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு கூட நம்மளை வாழ்த்துவாங்க. இப்போ அன்றைக்கி ஒரு நம்மளை யார் மறந்து போயிருப்பாங்க, அதாவது நம்ம பேர் கூட சம்டைம்ஸ் மறந்து போயிருப்பாங்க. அவங்க நம்ம பேர் மறந்துருப்பாங்க, யாருன்னு கூட மறந்துருப்பாங்க. அன்றைக்கி ஒரு புண்ணியமாப்பா, என்றைக்கோ ஒரு நாள் அப்படியே பார்த்தேன், இந்த மாதிரி வீடியோ பார்த்தேன், வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் சொன்னாங்க, இதை செய்யுங்கன்னு சொன்னாங்க, அதை செஞ்சேன், என் லைஃப் எவ்வளோ திரும்ப நல்லா இருக்குப்பேன். இப்போ அந்த கான்டாக்ட் நம்பர் நம்ம மிஸ் பண்ணிட்டோம்ப்பா. சரி, அந்த அந்த நல்லா இருக்கட்டும்ப்பா, எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துவாங்க பாருங்கள். எப்போ இருபது வருஷம் கழித்து முப்பது வருஷம் கழித்து வாழ்த்துவாங்க பாருங்கள். அப்போ நம்ம இருக்கோமோ இல்லையோ, நம்மளுடைய பசங்க பேர பசங்க யார் இருக்கோம், நம்ம அந்த சமுதாய அந்த ஜெனரேஷனுக்கு போய் சேருங்க. அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்களேன். சரி, இப்போ இதை கற்றுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? இதே நம்ம இதை மட்டும் இல்லை, திதி சூன்ய பரிகாரம் மட்டும் கிடையாதுங்க, பஞ்சபட்சி நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். இதில் என்னைக்கு நம்ம என்னைக்கு எந்த வேலை செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யலாம், எப்போ செஞ்சால் நமக்கு சக்ஸஸ் ஆகும், நம்மளோட பட்சியோட தன்மை எது, நம்மளோட ஆக்சுவல் தன்மை, பெயர் பட்சியோட தன்மை எது, நம்மளுடைய ந நட்சத்திர பட்சியோட தன்மை எது, இதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நம்ம நம்ம செய்யக்கூடிய லைஃப்பில் செய்யக்கூடிய ஒரு ஒரு விஷயமே சூப்பராக சக்ஸஸ் ஆகும். இதை பற்றி நீங்கள் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வீடியோவில் கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க, நிச்சயமாக டீட்டெயில் சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த வீடியோ பார்த்தோன்னே இமீடியட்டாக நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லைனா இமீடியட்டாக கால் பண்ணி அந்த டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க, கிளாஸ் ஜாயின் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம், உங்கள் மூலியமாக மற்றவங்களோட வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படுவதற்கான ஒரு அருமையான பயிற்சி வகுப்பு தான். கலந்துக்கோங்க, சூப்பராக வாழ்க்கையில் முன்னேறலாம். வாழ்க வளமுடன்.